ஐயோ என்னமா என்ன அசக்குறியா?
பாவிய என்ன பண்ற? ரொம்ப அத்துக்கணும் இரு வர. அம்மா என்ன வாழ்த்துக்கிறம்மா.
நல்ல முறையில் வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா.
அப்படியே கட்டும் படைக்கிற வசதி அப்படியே கட்டும்.
நீடோடி வாழ்க.
வணக்கம் மகாராணி அம்மா.
எப்படி காலம் வந்திருப்பாய்?
வணக்க தளபதியாரி.
மங்களம் உண்டாகட்டும்.
அப்படியே கட்டும்.
என்னதான் மாமான்னு கூட நீங்க வேணா பாருங்க, இது ஏன் லவர்.
ஆ
எதிர்பார்க்கணும்.
வணக்கம் பெரியப்பா.
பெரியப்பாவா?
ஆமா,
உங்க அப்பனை எங்க அப்பனை நான் ஓட்டிங்கன்னா போத்தா பெரியப்பாவா? பெரியப்பா கூப்பிடக்கூடாது.
அவ பெரியப்பா கூப்பிட கூடாதா? வணக்கம் சித்தப்பா.
என்னதா அடிப்பாவி பெரியப்பான்னு சொன்னா அது நம்ம மரியாதை இருக்குது.
சித்தப்பா என்ன அப்ப அதுவும் முடிக்கலையா?
அதை முடியல.
இந்த வேலைக்கு நீ செட்டே ஆக மாட்டேன்.
அம்மா என்னை பார்த்து சித்தப்பா பெரியப்பா எல்லாம் சொல்லாத, ஒரு மாமான்னு சொல்லக்கூடாதா?
அப்ப வேற என்ன சொல்ல? வந்த உடனே மாமன் சொல்ல சொல்றியே.
ஒரு அங்கிள் சொல்லக்கூடாதா?
அதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தை சொன்னீங்கன்னா வார்த்தை அது.
பெரியப்பா சித்தப்பா
ஆஹா, என்ன ஓயா மாமா நான் சொன்னியே.
மாமா தான் சொன்னேன்.
வந்த உடனே மாமா கூப்பிட சொல்றியே. சொந்தமா சுரக்கா அக்கதோட பக்கத்தோட அங்காளி அங்காளி அவன் நேரத்துல அவன் நேரத்துல ஏன் மாடு கட்ட பொட்ட பையா, ஏன் கேடு கட்ட கம்மியா பையா, ஏன் வாங்கி தர அக்காளி பையா, போயா தோமே.
பொட்டியா? என்ன பார்த்தா பொட்டுன்னு சொல்ற?
பார்த்தா அப்படிதானே இருக்குது.
விடுமா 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 விடுமா, அவன் சின்ன பையமா, அவனுக்கு தெரியாது.
நீ எங்க கையாகிற வைக்கிறதா? கையை உடைச்சு அடுப்புல வச்சிடுவேன். அண்ணா அதெல்லாம் போகட்டும். என்ன அழுத்த
உம்மா தாலி அறக்க நான் கூப்பிட்ட அண்ணாவா?
அர்ரா
அண்ணன் தான் கூப்பிட்டேன், வேற என்னன்னு கூப்பிட்டு சொல்றேன்.
ஒரு மாமா, ஒரு அங்கிள், ஒரு ஜிந்தல், ஒரு கூக்கிள்.
அதே மாதிரி தான் வேற கூப்பிட வேண்டிய வித்தியாசம் என்ன கிடையாது.
சரி, உம்மால இன்னைக்கு வெட்டியா போட்டே இருப்பேன் நான் உன்னை.
அதெல்லாம் போகட்டும். யாரு என்னையா ரொம்ப வெட்டுவேன்.
ஏண்டி போற?
எங்க பெங்களூர் போயிருந்தேன்னா, பெங்களூர் போனேன்டா, வேலையா போனேன்டா.
என்னை விட்டு ஏன் போற? ஏண்டி போற? வேலை பண்ண அங்கிள் போன் பண்ணக்கூடாது.
ஐயோ வந்து பிக்கப் பண்ண போறியா? புல்லட்டு பண்ணி வந்து பிக்கப் பண்ணுவியா?
ஏழு
அதெல்லாம் போகட்டும். என்ன அழுத்த நோக்கு காலைல ஹாஸ்பிட்டலுக்கு போலண்டா.
ஒரு கால் வீக்கம்.
என்ன அழுத்த காரணம் என்ன?
நினைக்காதீங்க. அவங்க யார் தெரியுமா?
யார் அவங்க?
இந்நாட்டு இளவரசி.
இளவரசி.
இவங்க யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு மகாராணி.
மகாராணி.
அவர் யார் தெரியுமா?
யார் அவரு?
திருத்தணி கோயில்ல யானை ஓட்டுறவரு.
யார ஓட்டுவர? ரொம்ப நல்லா ஓட்டுவர.
யார் யானை ஓட்டுறது?
வேற ஒரு நேரத்துல ஓட்டுதான் இருந்த நீ.
நீ போட்டுக்கிற துணிக்கும் அந்த போட்டுக்கிற தொப்பிக்கும் பார்த்தா நீ தாண்டா பெருமாள் யானை ஓட்டுற மாதிரி இருக்கிறா. யார் யானை ஓட்டுறவா?
தேவைதான் அவனுக்கு.
ஐயா இல்லைங்க, யானை ஓட்டுறவர் யார்?
சரி, நீ பேசுற நீ பேசுற பேச்சு யாரா நாங்க பேச போறோமா?
அப்படி இல்லைங்க, இல்லைங்க. யானை ஓட்டுறார் ஒருத்தர், அவர் எதிரில் நீங்க நின்னு இப்படி போ.
என்ன பின்னாடி என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்க கவனிச்சு பேசு. என்ன நீ பேசுப்பா அப்படியே எனக்கு எனக்கு அப்படியா போட
நான் பேசுதாங்கிற ஐயா, அவங்க தள்ளி விட்டுறாங்க, நான் என்ன பண்ண முடியும்?
அவங்க யாரு?
இவரா?
ஆமா, கத்தி சாணம் பிடிக்கிறவரா?
இவர் தான் கத்திக்கு சாணம் பிடிக்கிறவர்.
மறுபடியும் சொல்ல வார்த்தையா?
கத்திக்கு சாணம் பிடிக்கிறவங்க உங்க ஊர்ல என்ன வேலை செய்யற அதான செய்யறீங்க.
என்னடா? டேய், என்னடா? என்ன? அடே மூஜாவி, அடே
நாலு பேருக்கு நான் சொல்ல மாட்டேன். கத்திக்கு ஏய் இரு, நீ கத்திக்கு சாணம் பிடிக்க நாலு பேருக்கு சொல்ல மாட்டேன்.
என்ன கேட்டாங்க இங்க?
சொல்ற ஒரு பேச்சுக்க
டேய், இது நாட்டு தளபதி, தெளிவா சொல்லு.
அவர்தான் பேதி
டேய்,
நீ பேசிய
தளபதி.
தளபதி.
இந்நாட்டு காவல்கார் நாங்கள் இருவரும் தன்னன் தெளிவாக
இருவர் இருக்கீங்க. நீ தெளிவா கிரியாடா இல்லையா?
நாங்கள் இருக்கின்றோம், நாங்கள் இருக்கின்றோம்.
பார்த்தாவே தெரியலடா பாவி. எங்க வர மௌன 8 வருஷம் 7 வருஷம் தள்ளி தூரமா நின்னு பேசலாக்கா அடி பையா.
நீ மூணு திங்காட்டு.
தொடப்பு கடை தள்ளி என்ன போடுது காட்டினா?
அதோ ஆடல் பாடல் அபிநயம், அழகா ஆடணும், அழகா பாடணும்.
அப்படியா? அழகா ஆடணும், பாடணும்.
அப்படி நீ ஆடணும்னு வச்சுக்கோ, உங்களை புடிச்சுன்னு தான் கொடுப்பேன்.
நான் ஆளுனா என்னத்த புடிச்சு கொடுப்ப?
பேசுற பணத்துல பாதி புடிச்சுன்னு தான் கொடுப்பேன்.
அதானே. அப்ப நான் காட்டுற, நீ பாக்குறியா?
முழுசா பாடணும், முழுசா. நான் பார்க்கத்தானே வந்துங்கிறேன்.
அப்படியாகட்டும்.
நானு தூக்கு.
என்னத்த பார்க்க வந்துக்கிற? சித்திர மகிழ்வானே குகா புகை வாசன் குகா, சித்திர மகிழ்வானே குகா,
மயில் மேலே குகா குகவாசன் முகா சித்திர மயில் மேலே குகா
சித்திர மகிழ்வானே குகா புகை வாசன் குகா, சித்திர மகிழ்வானே குகா.
சித்திர மயில் மேலே குகா குகவாசன் முகா சித்திர மயில் மேலே குகா.
அட்டாத கோபிரமா ஆயிரங்கள் மண்டபமா,
அட்டாத கோபுரமா ஆயிரங்கள் மண்டபமா.
அட்டாத கோபிரமா ஆயிரங்கள் மண்டபமா, சுத்தி வந்து வருவோமே ஓ மனோகரா, சுப்பிரமணிய சாமி வருவாரோ.
ரோஜா கிட்ட வாங்க ரோஜா.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலமே ஆலோல
ஆலோலும் ஆலோலும் ஆலோலமே ஆலோலமே அண்ணா கௌதாரிகள ஆலோலமே.
ஆலோலோ ஆலோலமே ஆலோலமே அன்னை கௌதாரிகள ஆலோலமே. பாட்டுக்கு சொந்தக்காரே நடராஜே நடராஜே மதுரைக்கு வாசகரா
பாட்டுக்கு சொந்தக்காரி நடராஜே நடராஜே நான் வந்து அட போறேன் மேட மேலே.
பாட்டுக்கு சொந்தக்காரே நடராஜே நடராஜே மதுரைக்கு சொந்தக்காரே
அண்ணா, என் நாட்டியமாடிய பெண்களிலே மிக சிறப்பாக நாட்டியமாடிய பெண்ணை பாராட்டி பரிசொன்று தரலாம் என்று நினைக்கிறேன். நீங்க என்னென்ன சொல்றீங்க?
அப்படியா? உன் விருப்பம் போல கட்டமா?
அம்மா, என் நாட்டியமாடிய பெண்களிலே மிக சிறப்பாக நாட்டியமாடிய உங்களை பாராட்டி பரிசொன்று தருகிறேன், ஏற்றுக்கொள்ளுங்க.
போது நிறுத்துங்க இளவரசியாரே.
என்னடா சைலண்ட்
இளவரசியாரே, இந்த பரிசை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இதே பரிசு இன்னாட்டு இளவரசர் தன்னை தலைமையில் நான் கொடுக்கும் பரிசை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இப்பேற்பட்ட பரிசை ஏற்றுக்கொள்வேன். இல்லை என்றால் நான் வந்து பார்த்து போறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஐயோ அம்மா, நில்லுங்க. முதலில் நான் தரும் பரிசை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் தரும் பரிசு நான் தன்னை தனிமையில் பெற்றுக் கொள்வார்.
உண்மையாகவா?
அப்படியாகட்டுமே.
அப்படியாகட்டும்.
நான் போய் வரட்டுமா?